அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஞானியின் அனுபவம் எப்படி இருக்கும், ஆத்மானுபவம் எப்படி இருக்கும் என்பது இன்றைக்கான கேள்வி. அந்த கேள்வி கேட்டதன் நோக்கம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ ஒரு நடிகனானால், ஒரு சிஎம் ஆனா, ஒரு பிஎம் ஆனா, ஒரு கோட்டீஸ்வரன் ஆனால் அப்படின்னு ஆயிரத்தி எட்டு கற்பனை பண்றீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் எப்படி எப்படிலாம் இருக்க போறேன்னு கற்பனை பண்றீங்க. So before you achieve something you know அதை அச்சீவ் பண்ணா எப்படி இருக்கும்னு ஒரு ஃபீல் பண்றோமா இல்லையா? வண்டி ஓட்டும் போது பழகும் போதே இல்லை, பழகுறதுக்கு முன்னாடியே சும்மா வண்டி அப்படி போவோம் இப்படி போவோம் எல்லாம் ஃபீல் பண்றோம். அப்படி ஃபீல் பண்ண வேணாமா? நம்மளுடைய ஒரே இலக்கு, எல்லாருடைய இறுதி இலக்கு ஆத்மானுபவம் அல்லவா? அப்போ அந்த ஆத்மானுபவத்தை அடையிறதுக்கு முன்னாடியே ஆத்மானுபவத்தை ஃபீல் பண்ணிட வேண்டாமா? யாரு? பாரதியார். ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று எப்போ அடையிறதுக்கு முன்னாடியே பாடினார். சோ சிமிலர்லி அந்த ஆத்மானுபவத்தை நான் அடைந்த பிறகு எப்படி இருப்பேன் என்று இப்போதே நீங்க பாடிட வேண்டிதானே, அனுபவிச்சிட வேண்டிதானே என்ற ஒரு நினைப்பில் கேட்கப்பட்டதுதான் இந்த கேள்வி என்று புரிந்து கொள்ளுங்கள். எனிவே, இப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கேள்வி. ஆத்மா அப்படின்னா என்ன? இன்னைக்கு நம்ம ஞானேஸ்வரியில கூட கிட்டத்தட்ட அதுதான் நம்ம படிச்சோம். பிரகிருதி அப்படின்னா என்னது, ஆத்மானா என்ன, அனாத்மானா என்ன? அனாத்மா அப்படிங்கிறது பொய்யாக ஆத்மா இருக்கிறது, அதுக்கு பேர் அனாத்மா. ஆத்மாவை தவிர இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஆத்மாங்கிறது ஒன்னே ஒண்ணு, அது மட்டும்தான் நிரந்தரம், அது மட்டும்தான் சாஸ்வதம், அது மட்டும்தான் இருக்கு. அப்ப என்னென்னவோ இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னா அவைகள் எல்லாம் பொய்யாக அந்த ஆத்மாவே இருக்கு. ஆத்மாவே பொய்யா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் அனாத்மான்னு பேரு. ஆனா ஆத்மா உண்மையாக இருக்கின்றதுக்கு ஆத்மான்னு பேர். அவ்வளவுதானுங்க இந்த ஹையர் நாலேஜ், சரியா? இப்ப ஆத்மானுபவம் அப்படிங்கிறது ஹையர் நாலேஜ்ல மட்டும்தான் கிடைக்கும் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஏன்னா நீங்க லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம இருந்தாலும் அந்த ஆத்மானுபவத்தை டச் பண்ணிடுவீங்கன்றது என்னமோ உண்மைதான். பட் அந்த முழுமையான அதுவாவே ஆகிவிடுவது, அதுவாகவே அனுபவிப்பது, அதாவது ஒரு கிட்ட துவேஷமும் இல்லை, விருப்பம் இல்லை. ஓகே, அந்த லவ் ஃபீல், அந்த லவ் ஃபீல் ஆட்டோமேட்டிக்கா கனெக்டிவிட்டி கிடைக்குது. அவன் அவனும் நானும் வேற வேறன்ற பாவத்தை தூக்கிடுது இல்ல. நீங்க லவ் ஃபீல் வந்த உடனேயே அவன்கிட்ட அவன் வேற நான் வேற இல்ல. இப்போ ஒரு பிறந்த குழந்தை தாயும் வந்து எப்படி அது வேற இது வேற இல்லை அப்படின்னு இருக்காங்களோ அந்த மாதிரி இருக்காங்க கூட வச்சுக்கலாம். ஸோ சிமிலர்லி இந்த விருப்பு வெறுப்பு இல்லாத தன்மை வரும்போது ஆட்டோமேட்டிக்லி என்ன ஆகுது, இந்த ஒன்னஸ் ஃபீல்குள்ள தான் போறோம். நீங்க நீங்க என்ன நாலேஜ் வேணா எடுத்துக்கோங்களேன், பிகினிங்ல சொன்ன அந்த மனமா சொல்லாலேருந்து ஆரம்பிச்சு எல்லா நாலேஜுமே அல்டிமேட்லி இந்த ஒன்னஸ் ஃபீலோட மெர்ஜ் ஆகிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். பட் நீங்க எல்லா நாலேஜையும் எடுத்துக்கிட்டு அந்த ஒன்னஸ் ஃபீலுக்குள்ள நீங்க வரல அப்படின்னு சொன்னா that is not going to give any knowledge. ஓகேவா?
Okay, so this is very very important அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அந்த ஒன்னஸ் ஃபீல்ட்ல கிடைக்கக்கூடிய கிக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் சரிங்க. இந்த ஒன்னஸ் ஃபீல்ட்ல கிடைக்கக்கூடிய அந்த கிக்கு எவ்வளவு ஒரு சுகமானதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். எப்படி இருக்கும்? இந்த உலகமே நான் அப்படின்னு கற்பனை பண்ணணுங்க. நீங்க நான் வந்து எல்லா நாலேஜுமே ரொம்ப டெப்தா நம்ம கொடுத்தாச்சு. இந்த உலகங்கிறது உன்னை தவிர எதுவுமே கிடையாது, உன்னுடைய பாவம் தான், உன்னுடைய ஃபீலிங் தான், உன்னுடைய இமேஜினேஷன் தான் அப்படின்னு நம்ம ப்ரூஃபும் பண்ணிட்டோம். இந்த ப்ரூஃபையாவது நீங்க அட்லீஸ்ட் திரும்ப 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 அனலைஸ் பண்ணணுமா வேணாமா? இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாரு? ஒரு பூமாலை இருந்தது, அதனை சர்ப்பம்னு தப்பா, சர்ப்பம்னா பாம்பு, பாம்புன்னு தப்பா புரிஞ்சு வச்சுட்டு இருந்த அதை தப்பா நீக்கிட்டு அந்த மாலைய மாலையாவே புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அப்ப இந்த உலகத்துல என்னென்னமோ பாக்குறீங்க, நீங்க பாக்குறது எல்லாம் தனித்தனியா வேற ஏதோ வஸ்து கிடையாதுங்க. நீங்க உங்க கற்பனையில என்னவோ நினைச்சு பாக்குறீங்களோ அதுதாங்க உங்க கண்ணுக்கு தெரியுது. நீங்க நினைக்காம பாத்தீங்கன்னா உங்க கண்ணுக்கே தெரியாதுன்னு ப்ரூவிங் லாட் ஆஃப் டைம்ஸ் இல்லையா? வாத்தியார் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது பையன் வந்து வேற ஏதோ கற்பனையில இருக்கான்னா முன்னாடி இருக்கிற வாத்தியார் அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டாரு, அவர் பேசுறது காது கேட்காது. இன்ஃபேக்ட் நாக்கிலேயே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் விவேகானந்தர் சொல்லுவாங்க, அவர் எவ்வளவு அட்டென்டிவா இருக்காரு அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக எல்லாருடைய நாக்குலையும் வெள்ளத்தை வச்சுக்கிட்டு ஒரு கிளாஸ் எடுக்கிறாரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். எல்லாருடைய நாக்குல இருக்கக்கூடிய வெள்ளமும் கரைஞ்சிடுது, ஆனா இவர் நாக்குடைய வெள்ளம் கரையவே இல்லை. ஏன்? It doesn't feel the வெள்ளம்ங்க. வெள்ளத்தை ஃபீல் பண்ணாதாங்க வெள்ளம் தெரியும். அவர் ஃபுல்லா ஞானத்தை கேட்டுட்டு இருக்காரு, அங்க வெள்ளம் கரையவே இல்லை. அவருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் அங்க இருந்தது வெள்ளமே இல்லை. So what is there is not a matter, but what what do you feel is a matter இல்லையா? நீங்க என்ன இருக்குங்கிறது இல்லவே இல்லைங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதாங்க இருக்கு. இந்த உண்மை, ஆழமான உண்மை புரிஞ்ச உடனேயே ஒரு பூரிப்பு அப்படியே கலகலன்னு வராதா? ஆனா இந்த உலகம்ன்றது எதுவுமே இல்லையா, என்னுடைய பாவனை தானா எல்லாமே, என்ன நினைக்கிறேனோ அதுதானா நடக்குது. ஆமா அதுதானே நடக்குது. ஓங்கி ஒருத்தன் வந்து என்ன பலார்னு அடிக்கிறான்னா பலார்னு அடிக்கிற மாதிரி நினைக்கிறடா, அதனாலதான் அந்த ஃபீல் ஆகுது. நீ நினைக்கலைன்னா எப்படி ஃபீல் ஆகும்? நீ தூங்கிட்டு இருக்கும்போது அமௌண்ட் ஆஃப் வெஹிமென்ஸை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. ஒருத்தன் வந்து நல்ல எருமை மாடு மாதிரி தூங்குறவன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவனை வந்து நம்ம கும்பகர்ணன் வச்சுக்கோங்களேன், கும்பகர்ணனை போட்டு ஆட்டி உருட்டி யானையெல்லாம் வச்சு உருட்டினாங்களாம், சரியா? ஆனாலும் நம்ம ஆளுக்கு எதுவுமே தெரியல. சோ ஓங்கி அடிச்சா கூட நீ ஃபீல் பண்ணாத வரைக்கும் you don't have that pain and you don't have that experience truth தானேங்க. அப்போ தூங்கிட்டு இருக்கும்போது மெதுவா சில பேருக்கு தட்டினாங்கன்னா அவங்களுக்கு ஃபீலே ஆகாது. Reason why? Because the mind is not there, the thought is not there, the feeling is not there, the imagination is not there. அப்ப the mind இருக்கும் போது மட்டும் நீ இமேஜின் பண்ணும் போது மட்டும் அதை நீ எப்படி இமேஜின் பண்றியோ அப்படி வருதான்.
அப்போ ஒருத்தன் வந்து அடிக்கிறான், அதை நீ பாசிட்டிவா ஃபீல் பண்ணி இமேஜின் பண்ணலாமா, நெகட்டிவா ஃபீல் பண்ணி இமேஜின் பண்ணலாமா? எப்படி இமேஜின் பண்றியோ அப்படி உனக்கு வலிக்குமா. காதலி ஓங்கி கடிச்சு வச்சுட்டான்னா அது எனக்கு சுகங்கிறான். ஒரு பகைவன் வந்து கடிச்சு வச்சுட்டா துக்கங்கிறான். கடிங்கிறது ஒண்ணுதானேங்க. என்னதான் நீ ஃபீல் பண்றது, கடிக்கவே இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டா அங்க கடிக்கவே இல்லையா. So try to understand this philosophy. இது சயின்ஸ் தானே, அனுபவம் தானே. நம்ம என்ன புதுசாக பேசிட்டு இருக்கோம், அனுபவிக்காதே பேசிட்டு இருக்கோம். So whatever you feel here is nothing but your imagination and you are everything. நீ என்ன உன் கற்பனையை தான் நீ அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மைன்னா, பின்ன என் கற்பனையே நான் வந்து கசக்குதுன்னு சொன்னேன்னா என்ன விட முட்டாள் யாராவது இருக்க முடியுமாங்க? ஏங்க, தனக்கு தானே பகைவன் தனக்கு தானே நண்பன்னு சொன்னார்ல, எனக்கு இப்ப வேற மாதிரி புரியுதுங்க. லூசுப்பையிலே நான் இமேஜின் பண்ணதை நானே கசக்குதுன்னு சொன்னேன்னா என்னை விட பகைவன் எனக்கு யாராவது இருக்க முடியுமாங்க? ஏன்னா இருக்கிறது நான் மட்டும்தான், நான் இமேஜின் பண்றதை மட்டும்தான் நான் அனுபவிக்க முடியும். ஆனா நான் இமேஜின் பண்றதை நான் அனுபவிக்காம அழுதுகிட்டு இருந்தேன்னா what a fool I am. அப்ப இருக்கிறது நான் மட்டும்தானே, அப்ப நான் மட்டும்தான் எனக்கு பகைவனா இருக்க முடியும், வேற யாரும் இருக்க முடியும்? குவைட் நேச்சுரலி நண்பன் யாருன்னா it's so simple that wow whatever happens, என்ன எனக்கு அனுபவம் கிடைத்தாலும் அது என் மனதிலிருந்து கிடைக்கிறது, நான் மட்டுமே இங்கே இருக்கின்றேன், என் மனதினால் என்ன பண்றது, மேனிஃபெஸ்டேஷன்னா பிம்பம் பிம்பமாக இருக்கின்றது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒண்ணு இல்லைங்க, கண்ணாடி முன்னாடி போய் பார்த்தவொடனே என்னங்க தெரியுது? That is what you should feel everywhereங்க. யாரை பார்த்தாலும் கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்தா எப்படி ஃபீல் ஆகுதோ அப்படி ஃபீல் ஆக வேண்டாமா? Because it's you. அவனும் நீதான் வேற வேஷத்துல, அவனும் நீதான் வேற வேஷத்துல, இவனும் நீதான் வேற வேஷத்துல, எங்க பார்த்தாலும் எல்லாமே because it's my reflection, my projection, my imagination. My imagination, my reflection வேற எங்க கண்ணாடிக்குள்ள இருக்கிறது நான் வேறையா இருக்க முடியுமாங்க? அப்ப என் மன பிம்பத்திலிருந்து, என் மனதிலிருந்து உதித்த ஒன்று வேறையாக எப்படிங்க இருக்க முடியும்? அப்ப இந்த உலக தோற்றம் அத்தனையுமே அடராமா என்னாச்சு?
சார் கேக்குதா?
கேக்கல வினோ, ஸ்டக் ஆயிருச்சு.
ஸ்டக் ஆயிடுச்சு. பேரை வேற அவர் மாத்தல.
கொஞ்சம் ஒரு நிமிஷம் பொறுத்துக்கோங்க. I'm sorry, net cut ஆயிடுச்சு.
சரி, நான் பேரை மாத்திக்கோங்க.
பேரெல்லாம் மாத்துறதுக்கு நேரம் இல்லாம ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. ஓகே, ரெக்கார்ட் ஆயிட்டு தான் இருக்கு. So let us continue. Flow cut ஆயிடுச்சு. நான் எங்க இருந்தேன் யாராவது ஞாபகப்படுத்துங்களேன்.
என்னுடைய அனுபவம், என்னுடைய எண்ணம் தான் அனுபவமா இருக்கு. என்னுடைய கற்பனை தான் எல்லாமே, அதுல நல்லது கெட்டதுலாம்.
ஓகே, ஸோ எவ்ரி வேர் என்னுடைய கற்பனை, என்னுடைய இமேஜினேஷன், என்னுடைய அனுபவத்தை தவிர இங்க எதுவுமே இல்லை அப்படிங்கிறது மிக ஆழமாக தெளிவாக புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது நம்ம சயின்ஸா மட்டும் புரியலைங்க, நம்ம எக்ஸ்பீரியன்ஸாவே புரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். ஆகம் பிரத்யட்ச அனுமான ஆகமா என்று சொல்லுகின்றான் என்றால் ஆகமத்தில் கண்ணன் சொல்லியது மட்டுமா? ஏன் சயின்டிபிக்கா புரியலையா? ஏன் பிரத்யட்சமா அனுபவிச்சு நீங்க புரியலையா? அப்ப இதை மெய்ஞானம் என்று ஏற்றுக்கொண்டு இதை ஏன் அனுபவிக்க கூடாது என்பதுதானே என் கேள்வி. அப்ப இங்க இருக்கிறது எல்லாமே நான் என்ற அந்த பூரிப்போடு பாருங்கள். அப்ப உங்களுக்கு என்ன பெரிய டவுட் வந்துடும் பெருசா? அப்ப என்ன அடிக்கிற மாதிரி நான் ஏன் லூஸ் மாதிரி கற்பனை பண்றேன் அப்படின்னா, பண்ணி தொலைச்சிட்ட, பண்ணி தொலைச்சதுனால தானே அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது. உன்னுடைய மைண்டோடைய ரெஃப்ளெக்ஷனை தவிர நீ வேற எதையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாதுங்கிறது உண்மைன்னா அது உன்னுடைய இமேஜினேஷன் தான் ஒத்துக்கிட்டானே இங்க வேணும். இதை மறுக்கிறதுக்கு எப்படிங்க முடியும்? So try to feel it is nothing but your imagination. ஏன் பண்ணேன்னா அஞ்ஞானத்துல லூசுத்தனமா நீ வந்து எல்லாமே நீயா இருந்தும் அது வேற வேற நினைச்சதுனால உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் வந்து முட்டாள்தனமாக இருந்தது. அதன் விளைவு நீ என்ன பண்ணன்றது நீயே மறந்துட்ட. அது நீ மறந்துட்டனாலும் உன்னுடைய கற்பனை இப்ப எக்ஸிக்யூட் ஆகுது. இப்ப புரிஞ்சிருச்சு இல்லைங்க, நான் என்னென்னமோ பண்ணி வச்ச கற்பனை இப்ப எக்ஸிக்யூட் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. இப்ப நாளைக்கு என்ன பண்ணணும், நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க இன்னைக்கு கற்பனை பண்ணி வைக்கிறது இல்லையா? அந்த ஆழமா கற்பனை பண்ணி வச்சுட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா செயல்படுறது இல்லையா? நீங்க காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு அற்புதமா நீங்க ப்ரோக்ராம் பண்ணி, அது நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும். ஆகலைன்னா நீங்க ட்ரை பண்ணி கூட பாத்துக்கோங்க. காலையில நான் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு நீங்க அலாரம் ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணணும் அவசியம் இல்லை. நீங்க அழகா உங்க மைண்ட்ல நான் காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா அஞ்சு மணிக்கு டக்குன்னு முழிப்பு வரும். ஸோ இந்த அனுபவத்தை ஒப்பிட்டு பார்த்து தான் பாருங்களேன். இப்படித்தான் நீ அடுத்து என்ன நடக்கணும், அதுக்கடுத்து என்ன நடக்கணும், அதுக்கடுத்து என்ன நடக்கணும்னு நீ எல்லாமே ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்க. அந்தந்த டைம் வரும்போது அது அது ஆட்டோமேட்டிக்கா நடந்துட்டு இருக்குப்பா.
So it's all again your program and your imagination, nothing else is there, because you cannot experience. உன்ன உன்னால உன்னுடைய எண்ணத்தை தவிர, உன்னுடைய ப்ரொஜெக்ஷனை தவிர, உன்னுடைய ரெஃப்ளெக்ஷனை தவிர, உன்னுடைய மாயையை தவிர வேற எதையும் அனுபவிக்க முடியாது. உன்னை தவிர நீ வேற எதையும் உன்னை அனுபவிக்க முடியாது. ஏன்னா இங்க இருக்கிறது நீ மட்டும்தான், வேற யாருமே இல்ல என்ற இந்த ஆழமான தத்துவத்தை ஏன் நாம் உணரக்கூடாது? ஒரு முறை உணர்ந்து பார்த்தால் இங்க லைக்ஸ தூக்க முடியல, டிஸ்லைக்ஸ தூக்க முடியல, ஆட்டோமேட்டிக்கா ஓடி போயிருங்க. ஏண்டா உங்ககிட்ட என்னடா நீ அடிக்ஷன் ஆக போற? உன்னையே நீ டிஸ்லைக் பண்ண முடியுமா? நீ எல்லா வேஷமாகவும் நீதான் இருக்கின்றாய் என்று புரிந்த மாத்திரத்துல இங்கே அனுபவிக்கிறத தவிர நமக்கு வேற என்ன வேலை? ஆக்சுவலா ஆத்மானுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்க அனுபவம் மட்டுமே ஆத்மானுபவமா இருக்கும். இன்னும் பெரிய பியூட்டி என்னன்னா, போட்டு வச்ச கற்பனையை அனுபவிச்சா போதும், இனிமே புதுசா திங்க் பண்ற எஃபோர்ட் கூட இல்ல. எது எழுதிட்டேன், கதை திறக்காத வருஷம் எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. ஜஸ்ட் எக்ஸிகியூஷனை என்ஜாய் பண்ற வேலை மட்டும் தானேங்க. என்னங்க கஷ்டம் நமக்கு? Just feel it, let whatever happens I'm going to enjoy. வேற ஒண்ணுமே நமக்கு வேலை இல்லை. இந்த ஃபீலிங்கே நமக்கு கிட்ட தரலையா? சோ அப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் எனக்கு நடக்கிற சம்பவங்கள் இது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. சிந்திக்கிறது ஸோ சிந்திக்கிறது, நான் சிந்திக்கிற எஃபோர்ட் கூட எனக்கு இல்லை. இங்க நான் செய்கிறேன் என்ற பாவமே இல்லாம செயலாற்றணும்னா ஆட்டோமேட்டிக்கா நான் செயல்படுறதை நான் வந்து என்ஜாய் பண்றேன்னா எவ்வளவு அழகா இருக்கு. இமேஜின் பண்ணி பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஆலந்தி வரும்போது இந்த குளிரை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்படிதான் இமேஜின் பண்ணி என்ஜாய் பண்ணேன். என் கை காலெல்லாம் அது பாட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கும், வாயெல்லாம் பொக்கு பொக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும். இங்க பாருடா, எந்த எஃபோர்ட்டும் நான் பண்ணாம ஆட்டோமேட்டிக்கா வைப்ரேட் ஆயிட்டு இருக்கேன் என் பாடி ஃபுல்லா. சரி, I'm not taking என்ன இப்ப நான் வந்து இந்த கையை ஆடணும்னு இப்படி எஃபோர்ட் எடுத்தானுங்க ஆடும். ஆனா இங்க பாருன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ஜாய் பண்ண அந்த அனுபவம் தான் இப்ப எனக்கு ஞாபகம் வருது. இந்த கை நடுக்கம் மட்டும் இல்லடா லூசு பையல, இந்த உலகத்துல உனக்குள்ள நடக்கக்கூடிய ஒவ்வொரு செகண்டுமே எல்லாமே ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் தானே. நீ என்ன கிழிக்க முடியும்? உன் சிந்தனையிலிருந்து உன் செயலில் இருந்து இங்கே நடப்பது அனைத்தும் தானாக நடந்து கொண்டிருக்கின்றது என்றதை புரிய, இதை புரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்ணிடுறோம்னா புதுசா வந்து நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம் இமேஜினேஷன். இங்க நடக்கிறது என்னமோ ஏற்கனவே போட்டு வச்சது தானா தான் நடந்துட்டு இருக்கு. இப்ப நீ புதுசா சிந்திக்கிறதுங்கிறது இனிமே வேணா நடக்கிறதுக்கு நீ வித்திடலாம். அது ஏன் நீ பாட்டுக்கு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் மறுபடியும் திங்க் பண்ணிட்டு இருக்க? திங்க் பண்ற எஃபோர்ட் கூட வேணாம், ஜஸ்ட் என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாமே. After all, what we need is to simply enjoy whatever you encounter in your life. அதாவது என்ன நடந்தாலும் அற்புதமா அழகா அனுபவிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானே.
வேற என்ன வேணும் நமக்கு? Just feel it and just feel பண்றதே ஆத்மானுபவமா மாறிடுங்க. அனைத்தும் நான்கிறத நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அது ஆத்மானுபவம், அவ்வளவுதான். கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து ஃபீல் பண்ணுங்க. அந்த எஃபோர்ட் வந்து நீங்க ஃபீலிங்கோட பண்ணீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா சப்கான்சியஸ்ல உட்கார போகுது, பின் ஆட்டோமேட்டிக்கா அது நடக்க போகுது. ஸோ அந்த எஃபோர்ட் ஃபீல் பண்ற எஃபோர்ட் கூட நமக்கு வேணாமா? ஃபீலிங்கே ஆட்டோமேட்டிக்கா வரும்னா இமேஜின் பண்ணுங்களேன் ஆத்மானுபவம் எப்படி இருக்கும்னு. இப்ப நம்ம என்ன சொல்றோம்? அனைத்தும் ஒன்றென்று ஃபீல் பண்ண ஃபீல் பண்ணி கிக் அனுபவி அப்படிங்கிறோம். ஆனா அதை ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அது சப்கான்சியஸ்குள்ள போயிடுச்சுன்னா நீ ஃபீல் பண்ற எஃபோர்ட் கூட வேணாம், அது பெர்மனண்டா ஒரு ஆத்மானுபவம்ங்கிறது பெர்மனண்டா ஆட்டோமேட்டிக்கா ஃபீல் ஆயிட்டு இருக்கும். அப்ப எப்படி இருக்கும்? எஃபோர்ட்லெஸ் என்ஜாய்மெண்ட்னா என்னன்னு புரியுதா? ஸோ இவ்வளவு நேரம் ஞானத்துல பேசிட்டேன். கிருஷ்ணா ஃபீல விட்டுட முடியுமா? பத்மாமா டச் பண்ணிட்டாங்கல்ல, ஏன்பா இதெல்லாம் எனக்கு புரியலப்பா. இப்ப பக்தி இருக்காங்க உங்களுக்கு? ஆமாங்க இருக்குங்க. எங்க நீங்க தான் எல்லாம்னு புரிஞ்சுக்க முடியல, என்னுடைய கற்பனை தான் எல்லாம்னு புரிஞ்சுக்க, பரவாயில்ல விடுப்பா. இங்கு அணுவும் அசையாது அவன் என்றுன்னு ஒத்துக்கிறியா? ஆமா ஒத்துக்கிறேன். கண்ணனை தவிர இங்க எதுவுமே இல்ல இல்ல அது ஒத்துக்கிறேன். எல்லாமே அவன் தான் பண்றான்னு புரிஞ்சுக்கிறியா? ஆமா. உன்னை இயக்குவதும் அவன் தான் புரிஞ்சுக்கிறியா? ஆமா. அது போதும்டா சாமி. கிருஷ்ண உணர்வு என்று திளைத்திருந்தால் அதுவும் ஆத்மானுபவம் தான். எங்க பார்த்தாலும் எதை பார்த்தாலும் கண்ணனை பாக்குறேன் கண்ணனை பாக்குறேன்னு பார்த்துட்டீங்கன்னா அவன் வில்ல வேஷத்துல வந்தா என்ன, எந்த வேஷத்துல வந்தா என்னங்க, ஆட்டோமேட்டிக்கா அனுபவம் பூராவும் கிருஷ்ணா அனுபவமாக இருக்கின்றது. நீங்கள் இனிப்பை சுவைக்கிறீர்களா, கசப்பை சுவைக்கிறீர்களா, கண்ணனை சுவைக்கிறீர்களா என்று கேட்டால் என்ன பதில் சொல்வீர்கள்? நீங்க கண்ணனை மறந்துட்டு இனிப்பை மட்டும் சுவைச்சீங்கன்னா, கசப்பை மட்டும் சுவைச்சீங்கன்னா லைக்ஸும் டிஸ்லைக்ஸும் வரும். ஆனா நீங்கள் சுவைப்பதே கண்ணனை என்று நினைத்துக் கொண்டு இனிப்பை சுவைத்தாலோ, நீங்கள் சுவைப்பதே கண்ணன் என்று நினைத்துக் கொண்டு கசப்பை சுவைத்தாலோ, லைக்ஸும் வராது டிஸ்லைக்ஸும் வராது. இரண்டிலும் அற்புதமான சம பாவனையோடு பேரானந்தம் கிட்டும். சுவை தெரியும், இனிப்பும் தெரியும், கசப்பும் தெரியும். ஆனால் உன் அனுபவமோ கிருஷ்ணானுபவமாக இருக்கும். ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்காங்க.
இல்லண்ணா, டிஸ்டர்ப் இல்லண்ணா.
சரி, ஓகே தாங்க. ஏன்னா பக்கத்துல பசங்க ரொம்ப கத்திட்டு இருக்காங்க, நம்ம ஜூம் ஃபில்டர் பண்ணி தருதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஓகே, சோ கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு இருந்தோம். கிருஷ்ண உணர்வு, நான் முதல்ல பேசின ஆத்ம உணர்வு ரெண்டும் ஒண்ணுதான். இந்த கண்ணன் ஆத்மாவுக்கு கண்ணன் பேர் வச்சிருக்கீங்க, அவ்வளவுதானே. இங்க நீயும் அந்த கண்ணன் தானே, இங்க அத்தனையும் கண்ணன் தானே இருக்கின்றான் என்று நினைத்து பூரித்து பாருங்களேன் எப்படி இருக்கும் என்று. பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, you can enjoy everything including negative and positive things equally.
ஏன்னா நான் கிருஷ்ணா ஃபீல பேசும்போது சொல்லுவேன், வில்லன் வேஷத்தில் வருகின்ற கண்ணனிடத்தில் தான் எனக்கு பயங்கர கிக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதாவது அன்பே உருக்கொண்டவரும், ஆனால் எனக்காக, என்னை புடம் போடுவதற்காக, எனக்கு ஒரு த்ரில் சேலஞ்சை கொடுப்பதற்காக வில்லன் வேஷத்திலும் வந்து எனக்காக விளையாடுகின்றான் என்றால் அவனது அன்பு எப்பேற்பட்டதாக இருக்க வேண்டும் என்று எண்ணி பார்க்கின்றேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான் கஷ்டப்படுறதை என்னால கண்ணன் பொறுத்துக்க மாட்டான். அதாவது மகிழ்வதற்காகவே பிரபஞ்சமாக விரிந்தான், என்னை மகிழ்விப்பதற்கென்றே பிரபஞ்சமாக விரிந்திருக்கின்றான். ஆனாலும் வில்லன் வேஷத்தில் வருகின்றான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய கிரேட். என்னில் அவ என்னிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தால் நான் தாங்குறேனே இல்லையோ, கண்ணன் தாங்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட அன்பு நிறைந்தவன் அவன் எதை செய்தாலும் என் நன்மைக்கே செய்கின்றான் என்று ஒரு புரிதல் போதாதா? Let whatever happens you can enjoy in a Krishna feel. Let everything Kanna. அதாவது பக்தர்கள் என்ன சொல்லுவாங்க, என்ன கொடுத்தாலும் பிரசாதம் ஏற்றுக்கொண்டு மகிழும் ஒரு அற்புத நிலைதான். ஒரு ஒரு குருஜி வந்து அன்னைக்கு பூரா வந்து எதுவுமே கிடைக்கல. But Kanna, thank you so much for the gift you have given today அப்படின்னாராம். இன்னைக்கு நீ கொடுத்த அந்த கிஃப்ட்டுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு. சீடன் கேட்டானா, குருஜி இன்னைக்குதான் ஒண்ணுமே கிடைக்கலையே, நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன இன்னைக்கு முழுக்க பட்னியை கொடுத்தாண்டா என் கண்ணன் நானா அந்த குரு. So that is what the feel of the Krishna ஃபீலுங்க. எங்க என்ன ஃபீல் வந்தாலும் என் கண்ணன் தருகின்றான், கண்ணன் தருகின்றான்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது என்ன kick. So if you are unable to enjoy your own imagination, உனது கற்பனை என்று புரிந்து கொண்டு உன்னால் அனுபவிக்க முடியவில்லையா? என் கண்ணனின் கற்பனை என்று அனுபவித்துட்டு போ, இதுல என்ன கஷ்டம் இருக்கு? அப்ப பக்தியும் இல்ல, என்கிட்டயும் பக்தி இல்ல, நான் யாருன்னு புரிஞ்சுக்க மாட்டேன், கண்ணை யாருன்னு புரிஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா I don't know what is the solution for that. சரியா? பட் இவர் ஞானியின் அனுபவம் எப்படி இருக்கும்? ரொம்ப ஈஸியா ஒரு வரியில சொல்லிடலாம். நீங்க பெர்மனண்டா பிளிஸ்ஃபுல்லா இருப்பான், ஹைலி சேச்சுரேட்டட் ஃபீலிங்ல இருப்பான், திருப்தனாக இருப்பான், பரம திருப்தனாக இருப்பான், நிறைந்த மனதுடன் இருப்பான். ஏதோ ஒன்று பெற்றுத்தான் அவன் மகிழ வேண்டும் என்பதில்லை, எப்போதும் மகிழ்ந்து கொண்டிருப்பான். ஓகே, பட் அதை எப்படி அனுபவிக்கிறான்? பிரகிருதி வெறும் மாயத் தோற்றம், என்னுடைய மாயத் தோற்றம், அது என்னை ஒரு போதும் பந்திக்க முடியாது. அது அத்தனையும் பொய்யாக தோன்றும். நான் பொய் என்னை பந்திக்குமா? உண்மை பொய்யை அனுபவிக்க பிறந்தது. பொய் உண்மையை சாப்பிட்டு விட முடியுமா? இன்னைக்கு பொய் இல்லப்போ உண்மையை சாப்பிடுற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. ஆனால் உண்மையை உள்ளவாறு புரிந்து கொண்டவன் ஞானி. அவன் எப்பேற்பட்ட அனுபவத்தில் இருப்பான் என்றால், நான் ஞானத்திலையும் சொல்லிட்டேன், பக்திலையும் சொல்லிட்டேன். Please give more importance for the higher knowledge and try to enjoy. Everything is you. அனைத்தும் நானே என்ற அந்த அற்புத புரிதலில் ஆனந்தமாக வாழ முயற்சிப்போம்.
இது எனது பதில்.